வணக்கம். SI தேர்வுக்கு எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நம்மளும் டெய்லி ஈவினிங் 5 மணிக்கு நம்மளுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு SI தேர்வு நோக்கில் வந்துக்கிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் இன்னைக்கு POLITY யில் என்ன பார்க்க போறோம்னா, ஆல்ரெடி ஒரு கிளாஸ் பார்த்துட்டோம். இன்னைக்கு இரண்டாவது கிளாஸாக வந்து அரசியலமைப்புல முகவுரையை பற்றி பார்க்க போறோம். முகவுரை பிரையாம்பலை பற்றி பார்க்க போறோம். அதுல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கு எல்லா விஷயம் பார்க்க போறோம். ஸோ இந்த வேலை, எந்த வேலை? SUB-INSPECTOR, சார்பாய்வாளர் என்ற ஒரு வேலை யாருக்கு கிடைக்கும்னா, படிக்கிறவனுக்கு கிடைக்குமா, உடல் ரீதியாக வந்து ஃபிட்னஸாக வச்சிருக்கவனுக்கு கிடைக்குமா, அல்லது மன ரீதியாக வந்து அந்த அறிவுரையை வச்சிருக்கவனுக்கு கிடைக்குமானா, இது எல்லாத்தையும் ஒருங்கே பெற்ற ஒருவனுக்கு மட்டுமே கிடைக்கும். சரியா? ஸோ எவனுக்கு வைராக்கியம் இருக்கோ அவன் மட்டும்தான் அந்த காக்கி யூனிஃபார்ம் அதை போட முடியும். அந்த காக்கி யூனிஃபார்ம் என்பது அந்த நட்சத்திரம் வச்ச காக்கி யூனிஃபார்ம், இந்திய அரசு முத்திரையிடப்பட்ட காக்கி யூனிஃபார்ம் யார் மட்டும் போட முடியும்? வைராக்கியம் எவனுக்கு இருக்கோ அவன் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஸோ வரையும் போறவெல்லாம் இந்த காக்கி யூனிஃபார்மை போட முடியாது. ஸோ வைராக்கியம் உள்ளவர்கள் நீங்களா? கண்டிப்பாக இந்த முறை நீங்க SI ஆவீங்க. அதற்கு எங்களுடைய கணியன் குழுமம் உங்களுக்கு என்றும் துணை நிற்கும். சரியா? ஸோ என்றும் துணை நிற்கும். ஸோ நமக்கு வந்து SI க்கு வந்து ஆஃப்லைன் வந்து கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. இல்லை ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க 8754754444 அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க எக்ஸ்ட்ரா டீட்டெயில் கேட்டீங்க. சரி வாங்க நம்ம கிளாஸ் போவோம். முகவுரை. ஸோ பொறுத்துக. இந்த பொறுத்துக வந்து முகவுரையிலிருந்து ஒரு பொறுத்துக சொல்லலாம். இது ஒரு ஓல்டு கொஸ்டின் தான், கடந்த ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின் தான். குடியுரிமை சட்டம், முகவுரை, செம்மொழி தமிழ், குறு அரசியலமைப்பு. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2004, 1955, ஜவஹர்லால் நேரு. இது எப்பன்னு பார்க்க போறோம். சரியா? ஸோ பாருங்க, குடியுரிமை சட்டம். குடியுரிமை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டுச்சு? குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1955. முகவுரை. முகவுரை வந்து என்ன, எந்த ஆண்டு திருத்தப்பட்டுச்சு? முகவுரையை கொண்டு வந்தவர், குறிக்கோள் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு. செம்மொழி தமிழ், தமிழ் செம்மொழியாக எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டுச்சு? 2004. குட்டி அரசியலமைப்பு என அழைக்கப்படக்கூடிய சட்ட திருத்தம் 42வது சட்ட திருத்தம். ஸோ 3421, 3421 இதுதான் இதற்கு ஆன்சர். இது ஒரு ஓல்டு கொஸ்டின். ஸோ பாருங்க, குடியுரிமை சட்டம் 1955. அந்த குடியுரிமை சட்டத்தின்படி தான் நம்ம வந்து 5 வகையில் குடியுரிமை பெறலாம், 3 வகையில் குடியுரிமை இழக்கலாம் சொன்னோம். ரைட்டுங்களா? ஸோ அடுத்து முகவரை நேரு அவர்களை கொண்டு வரப்பட்டுச்சு. செம்மொழி தமிழ், செம்மொழி வந்து இது தமிழ். ஸோ 2004 தான் தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டுச்சு. எந்தெந்த மொழி செம்மொழின்னு பார்த்துங்க, தமிழ் வந்து 2004ல தமிழ், சமஸ்கிருதம் வந்து 2005ல, தெலுங்கும் கன்னடமும் 2008ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலையாளம், மலையாளம் வந்து 2013ல. சரிங்களா? ஸோ ஒரியா மொழி, ஒரியா மொழி செம்மொழி. ஸோ ஒரியா மொழி எந்த ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டுச்சு? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஒரியா மொழி எந்த ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டுச்சு? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. சரியா? ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 4 2 1. சரியா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். பிரெஞ்சு புரட்சி நடைபெற்ற ஆண்டு 2010ல கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின். பிரெஞ்சு புரட்சி ஏன்பா இந்த பிரெஞ்சு புரட்சிக்கும் இந்த கொஸ்டினுக்கும் முகவுரைக்கு என்ன சம்பந்தம்னா இருக்கு. பிரெஞ்சு புரட்சியின் போது முழங்கப்பட்ட வார்த்தைகள் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். அந்த வார்த்தைகள் அனைத்தும் பிரெஞ்சு புரட்சியில முழங்கப்பட்டுச்சு. அந்த வார்த்தைகளை நம்ம எங்க வச்சிருக்கோம்? முகவுரையில வச்சிருக்கோம். சரிங்களா? சோ பிரெஞ்சு புரட்சி நடைபெற்ற ஆண்டுன்னு பாத்தீங்கன்னா எந்த வருஷம்? 1789, 1789, 1789. சரிங்களா? சோ இதுவே ரஷ்ய புரட்சி, ரஷ்ய புரட்சி, ரஷ்ய புரட்சி எப்ப? ரஷ்ய புரட்சி எப்ப தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ரஷ்ய புரட்சி எப்பன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ பிரெஞ்சு புரட்சி இது வந்து 1789, இது ஒண்ணு மட்டும் நீங்க வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஸோ அடுத்த கொஸ்டின் போவோம். அடுத்த கொஸ்டின் போயிட்டு அதை சொல்லுவோம். ரைட்டு. இந்த குறிக்கோள் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யார்? குறிக்கோள் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. எப்படி இவர் வந்து ஏன் கொண்டு வர்றார் குறிக்கோள் தீர்மானம்னா, இவர் வந்து அமெரிக்க அரசியலமைப்பு எடுத்து படிக்கிறாரு ஜவஹர்லால் நேரு. அந்த அரசியலமைப்பை எடுத்து படித்தவுடன் அதுல ஏற்பட்ட தாக்கத்தின் அடிப்படையில குறிக்கோள் தீர்மானம் என்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார். சரியா? இந்த குறிக்கோள் தீர்மானம் தான் பின்னாளில் நம்மளுடைய முகவுரை, அரசியலமைப்போட முகவுரைக்கு அடிப்படையாக அமைந்த தீர்மானம் என்று எடுத்துக்கொண்டால் இந்த நேருவோட குறிக்கோள் தீர்மானம் தான். இதை எப்ப கொண்டு வராரு இந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் எப்ப கொண்டு வராருன்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் 13ஆம் தேதி 1947ல, 1946ல கொண்டு வராரு. இது எப்போது ஏற்றுக்கொள்ளப்படுகிறதுன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி மாசம் 22ஆம் தேதி 1947ல ஏற்றுக்கொள்ளப்படுகிறது இந்த குறிக்கோள் தீர்மானம். சரிங்களா? சோ குறிக்கோள் தீர்மானத்தை முன்மொழிந்தவர் பாத்தீங்கன்னா நேரு. இந்த நேரு அவர்கள் தான் வேற்றுமையில் ஒற்றுமை, வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை பயன்படுத்தியிருப்பாரு. இந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை வந்து நேரு அவர்கள் எந்த நூலில் பயன்படுத்தியிருப்பார்? இந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொல்லை நேரு அவர்கள் எந்த நூலில் பயன்படுத்திடுவார்? மூணாவது கொஸ்டின். ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. சரியா? ஸோ இந்த பாருங்க, மோதிலால் நேரு, மோதிலால் நேரு பாத்தீங்கன்னா 1928 நேரு அறிக்கையை வெளியிட்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மோதிலால் நேரு. சரியா? ஸோ அதே மாதிரி 1929ல லாகூர் காங்கிரஸ் மாநாட்டோட தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. காந்தியடிகள் டூ ஆர் டை, செய் அல்லது செத்து மடின்னு சொன்னது யாரு? காந்தியடிகள். அதே மாதிரி போஸ்டட் செக் பின் தேதியிட்ட காசோலை, கிரிப்ஸ் அறிக்கையை வந்து பின் தேதியிட்ட காசோலைன்னு சொன்னது நம்மளுடைய மகாத்மா காந்தியடிகள். சரிங்களா? ஸோ டாக்டர் PR அம்பேத்கரை பத்தி முக்கியமான மூணே மூணு விஷயங்களை இந்த இடத்துல எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்ப்போம். ஆர்டிகல் 32 இருதயம் மற்றும் ஆன்மான்னு சொன்னவர். பகுதி 4 வந்து நோவல் ஃபீச்சர்ஸ் புது வகையான முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொன்னது. அதே மாதிரி ஆர்டிகல் 356 தேவையற்ற வார்த்தை அப்படி சொன்னது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டாக்டர் PR Ambedkar. சரிங்களா? ஸோ குறிக்கோள் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. ரைட், அடுத்த கொஸ்டின் பாருங்க. முகவரை என்ற மூலம் எந்த நாட்டின் அரசமைப்பு மாதிரியை பின்பற்றி எடுக்கப்பட்டது? நம்மளுடைய அரசியலமைப்பானது 60 நாட்டு அரசியலமைப்பை எடுத்து படிச்சோம். அதுல எது மிகச்சிறந்த சட்டமோ அந்த சட்டத்தை தான், அந்த சிறந்த சட்டத்தை மட்டும் நம்மளுடைய அரசியலமைப்பை வச்சுட்டோம். அதுல முகவரையை எந்த நாட்டு மாதிரியின் அடிப்படையில் நம்ம உள்ள வச்சிருக்கோம்னா அமெரிக்க நாட்டுல தான் அந்த பிரியாம்பல் முகவுரைன்னு ஒன்று இருக்கு. அந்த முகவரையை பின்பற்றி தான் நம்மளுடைய நாட்டின் அரசியலமைப்புல முகவரை அமைக்கப்பட்டுள்ளது. சரியா? சோ அமெரிக்கால வேற என்னென்ன முக்கியமானது இருக்குன்னா அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கு. அதே மாதிரி நீதி மறு ஆய்வு, நீதி புனராய்வு, உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் நியமன முறை, நீதி என்று எடுத்துக்கொண்டாலே அமெரிக்கா தான். சரிங்களா? சோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கால மெயினா எதுன்னு பார்த்தீங்கன்னா அமெண்ட்மெண்ட், சட்ட திருத்தம். சட்ட திருத்தம் எங்க இருந்தா கொண்டு வரப்பட்டுச்சு? தென்னாப்பிரிக்கால தான் எடுத்து கொண்டு வரப்பட்டுச்சு. பிரிட்டன் சட்டத்தின் ஆட்சி, நாடாளுமன்ற அரசாங்க முறை, இது ஃபுல்லா எங்க தான் கொண்டு வந்தாங்க? பிரிட்டன்ல தான். சரிங்களா? அதே மாதிரி ஒற்றை குடியுரிமை, ஒற்றை குடியுரிமை என்ற மூலம் எந்த நாட்டு அரசியலமைப்பை மாதிரியை பின்பற்றி நம்மளுடைய அரசியலமைப்புல எடுக்கப்பட்டுச்சு? சரிங்களா? ஸோ தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க. ஃபோர்த் கொஸ்டின், ஒற்றை குடியுரிமை என்ற ஒரு மூலம் எந்த நாட்டு அரசியலமைப்பு மாதிரியை பின்பற்றி நம்மளுடைய நாட்டில் எடுக்கப்பட்டுச்சு? தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க. அது மாதிரி 1935 இந்திய அரசு சட்டம் இருக்கு பாருங்க. இதுல இருக்கக்கூடிய 3ல 2 பங்கு சட்டங்கள், 3ல 2 பங்கு மூலங்கள் நம்மளுடைய 1950 அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டதாகும். மெயினா இதுல வந்து பாத்தீங்கன்னா 1935 அரசு சட்டத்தின்படி பார்த்தோம்னா மத்திய பட்டியல், மாநில பட்டியல், அந்த ரெண்டையும் இந்த இதுலதான் வச்சு, அந்த மத்திய பட்டியலும் மாநில பட்டியலும் எங்க தான் எடுத்திருப்போம்? 1935 இந்திய அரசு சட்டத்தின்படிதான் எடுத்திருப்போம். சரிங்களா? ஸோ முகவரை என்ற மூலம் எந்த நாட்டின் அரசமைப்பு மாதிரியை பின்பற்றி எடுக்கப்பட்டது என்று சொன்னீங்கன்னா அமெரிக்கா தான். சரியா? அடுத்த கொஸ்டின், தற்போது முகவரையில் உள்ள கொள்கைகளின் வரிசை முறை. திருப்பி தம்பி, ஸோ ஐந்தாவது கொஸ்டின், தற்போது முகவரியில் உள்ள கொள்கைகளின் வரிசை முறை, அதாவது சொற்களின் வரிசை முறை, சொற்களின் வரிசை முறை அல்லது கொள்கைகளின் வரிசை முறை முகவுரையில தற்போது எப்படி இருக்கு வரிசை முறை. சோ முகவுரை எவ்வாறு தொடங்கும் என்றால் இந்திய மக்களாகிய நாம் என தொடங்கும். இந்திய மக்களாகிய நாம் நம்முடைய இந்திய நாட்டை இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசாக மாற்ற உறுதி மேற்கொள்வோம் அப்படின்னு தான் இருக்கும். சோ நம்மளுடைய முகவரியில் உள்ள கொள்கைகளின் வரிசை முறை என எடுத்துக்கொண்டால் இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பின்மை, மக்களாட்சி குடியரசு, மக்களாட்சி குடியரசு. சரிங்களா? சோ இதுவே பார்த்தீங்கன்னா 42வது சட்ட திருத்தம், 42வது சட்ட திருத்தம் 1976ல பாத்தீங்கன்னா, 42வது சட்ட திருத்தம் 1976ல பாத்தீங்கன்னா சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு ஆகிய மூன்று வார்த்தைகள் வந்து புதிதாக நம்மளுடைய அரசியலமைப்புல சேர்த்திருப்போம். சரிங்களா? அந்த மூன்று வார்த்தைகளை சேர்த்திருப்போம். சோ அப்படின்னா ஆரம்பத்துல 1950ல எப்படி இருந்துச்சுன்னா இந்த சமதர்மமும் சமய சார்பின்மை வார்த்தையும் ஆரம்பத்துல இல்ல, ஆரம்பத்துல கிடையாது. சரியா? சோ ஆரம்பத்துல இல்ல, அதைத்தான் என்னது பாருங்க. சோ இது வந்து ஆப்ஷன் ரெண்டுமே ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? ரெண்டுமே ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு, இதை ரெண்டையும் எடுத்துருங்க. ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சுன்னா இறையாண்மை, மக்களாட்சி, குடியரசு, இதுதான் ஆரம்பத்துல இருந்துச்சு. சரிங்களா? சோ 42வது சட்ட திருத்தம் படி சேர்க்கப்பட்ட வார்த்தைகள்லாம் சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு. இந்த சுதந்திரம், சகோதரத்துவம், சமத்துவம் இந்த வார்த்தை எப்போது முழங்கப்பட்ட வார்த்தைகள்னா 1789 பிரெஞ்சு புரட்சியின் போது முழங்கப்பட்ட வார்த்தைகள். இந்த வார்த்தைகளையும் எடுத்து நம்மளுடைய இந்திய அரசியலமைப்போட முகவுரையில வச்சிருப்போம். சரிங்களா? சோ அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின். சரியா? சோ இந்தியாவை ஒரு சமய சார்பற்ற நாடாக எது விளக்குகிறது? இந்தியா வந்து நம்ம நாடு வந்து சமய சார்பற்ற நாடு, அதாவது மத சார்பற்ற நாடு. மத சார்பற்ற நாடு எதா என்ன எது விளக்குகிறதுனா முகவுரை தான் விளக்கும். சரிங்களா? அதெல்லாம் முக்கியமான வார்த்தைகள், முக்கியமான பாயிண்ட்டுகள் பாத்துக்க. இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக விவரிப்பது எதுனா முகவுரை. ஸோ அதான் ஃபர்ஸ்டே அதுக்கு முன்னாடி கொஸ்டினே பாருங்க. இந்தியா வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பின்மை, சமய சார்பின்மை, அதாவது மத சார்பின்மை, அதாவது என்னது மத சார்பின்மை. ஸோ அப்படின்னா இந்தியா வந்து சமய சார்பற்ற நாடு, இந்தியா ஒரு சமய சார்பற்ற நாடு என எது விவரிக்கும்னா முகவுரை தான் விவரிக்கிறது. இந்தியாவை வந்து சமய சார்பற்ற நாடு என விவரிப்பது எது? முகவுரை தான் விவரிக்கிறது. சரிங்களா? இந்த சமய சார்பின்மை என்ற வார்த்தை எதுல இருந்து வந்துச்சுன்னா செகுலம் என சொல்லக்கூடிய ஒரு லத்தீன் மொழி சொல்லு.
அந்த சொல்லில் இருந்துதான் செகுலரிசம் என்ற ஒரு சொல்லு வந்துச்சு. செகுலரிசம் அந்த சொல்லுதான் என்னது? மத சார்பின்மை. சரிங்களா? இந்த செகுலரிசம் என சொல்லக்கூடிய வார்த்தையை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஹோல்யோக் என்பவர் தான் உருவாக்கியிருப்பாரு. சரிங்களா? சோ இதுவே வந்து பாத்தீங்கன்னா தீன் இலாகி, தீன் இலாகி அதாவது மத சகிப்புத்தன்மை, தீன் இலாகி என சொல்லக்கூடிய மத சகிப்புத்தன்மை என்ற கொள்கையை முன்னிறுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அக்பர். சரிங்களா? அக்பரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சமயம், சமயம் நமக்கு பகமையை போதிக்கவில்லை, சமயம் நமக்கு பகமையை போதிக்கவில்லை, இந்தியா எனது வீடு, இந்தியா எனது வீடு அப்படின்னு சொன்னது யாரு? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. சோ 4 கொஸ்டின் முடிஞ்சிருக்கு. ஐந்தாவது கொஸ்டின், சமயம் நமக்கு பகமையை போதிக்கவில்லை, இந்தியா எனது வீடு அப்படின்னு சொன்னது யாரு? தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க. சரிங்களா? சோ அடிப்படை உரிமைகள், அடிப்படை உரிமைகள் பார்ட் 3ல இருக்கு, பகுதி 3ல இருக்கு. அந்த அடிப்படை உரிமையில ஒரு உரிமை தான் என்னது? மத சுதந்திர உரிமை. இந்திய குடிமக்கள் விரும்பும் மதத்தை பின்பற்றி கொள்ளலாம் அப்படி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் 25. அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள் பகுதி 4ல இருக்கு. சரிங்களா? சோ முகவுரை இந்தியாவே ஒரு சமய சார்பற்ற நாடு என விவரிப்பது முக்கியமான கொஸ்டின், அடிக்கடி கேட்கலாம். இந்தியாவே ஓர் சமய சார்பற்ற நாடு என விவரிப்பது எது? முகவுரை தான். சரியா? சோ நல்லா மண்டையில ஏத்தி வச்சு. சரியா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின், நெக்ஸ்ட் கொஸ்டின் போறோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், முகவரை இதுவரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? முகவரையை திருத்திருக்காங்களா திருத்தலையா அப்படின்னு பாத்தீங்கன்னா முகவரையை திருத்திருக்காங்க. எப்போது திருத்திருக்காங்க? ஒரே ஒரு முறை மட்டும் திருத்தப்பட்டுள்ளது. முகவரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? இதுக்கு ஆன்சர் ஒரே ஒரு முறை மட்டும். எப்ப திருத்திருக்கான்னு பாருங்க, 1973ல கேசவானந்த பாரதி வழக்கு, கேசவானந்த பாரதி வழக்கு. அந்த வழக்கின் தீர்ப்பின் அடிப்படையில தான் முகவரையை திருத்தலாம் என ஒரு விவாதம் ஏற்படுகிறது. முகவரையை திருத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. முகவரை திருத்தலாம், ஆனால் அதன் அடிப்படை கட்டமைப்பு மாறாமல், பேசிக் ஸ்ட்ரக்சர்ஸ் அடிப்படை கட்டமைப்பு மாறாமல் ஒரே ஒரு முறை மட்டும் முகவரை திருத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதன் அடிப்படையில தான் முகவரையானது 42வது சட்ட திருத்தம் 1976 ஒரே ஒரு முறை மட்டும் முகவரை திருத்தப்படுகிறது. சரிங்களா? ஒரே ஒரு முறை மட்டுமே முகவரை திருத்தப்படுகிறது. அந்த முகவரையை திருத்தி எந்தெந்த வார்த்தைகள் உள்ளச்சோம்? ஆல்ரெடி பழைய முதல் கொஸ்டின் போங்க. சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு. சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு ஆகிய 3 கலைச்சொற்களும் அந்த முகவுரையில போய் புதிதாக வைக்கிறாங்க. எப்ப வைக்கிறாங்க?
42வது சட்ட திருத்தம், 42வது சட்ட திருத்தம் 1976ல தான் வைக்கிறாங்க. சரிங்களா? சோ முகவரை இதுவரை எத்தனை முறை திருத்தப்பட்டதுன்னா ஒரே ஒரு முறை மட்டும்தான் திருத்தப்பட்டுள்ளது. திருத்தி புதிதாக 3 வார்த்தைகள் சேர்க்கப்பட்டுச்சு. முகவரை திருத்தப்பட்டதற்கு காரணமான சட்ட திருத்தம்னா 42வது சட்ட திருத்தம். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு முகவரை ஒரு தடவை திருத்திட்டோம். இந்திய அரசியலமைப்பு எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? இதுவரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? இந்திய அரசியலமைப்பு இதுவரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? 6th question தெரிஞ்சவங்க ஆன்சரா கமெண்ட்ல பின் பண்ணுங்க. சரிங்களா? டைப் பண்ணுங்க. சோ அரசியலமைப்பு இதுவரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நம்மளுக்கு வந்து புத்தகம் வந்து அவைலபிளாக இருக்கு. அந்த புத்தகங்களை நீங்க வந்து வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நேரடியாக நம்மளுடைய ஸ்டோருக்கு வந்து வாங்கிக்கலாம். அல்லது நம்மளுடைய பதிப்பத்தோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9944440331 இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் இறையாண்மை சம்பந்தமான கொஸ்டின். ஸோ இறையாண்மைக்கும் இந்த முகவரிக்கு என்ன தொடர்புனா, இந்த கொஸ்டினுக்கு என்ன தொடர்புனா, இறையாண்மை என்ற ஒரு வார்த்தை முகவரியில் இடம்பெற்றுள்ளது. ஸோ அது சம்பந்தமாக இது வந்து ஒரு கொஸ்டின். இது வந்து 11th 12th இருக்கக்கூடிய கொஸ்டின். இறையாண்மை பொது விருப்பத்தை உறைவிடமாக கொண்டது. இறையாண்மை பொது விருப்பத்தை உறைவிடமாக கொண்டது அப்படின்னு சொன்னது யார் பார்த்தீங்கன்னா ரூசோ. ரூசோ தான் சொல்லியிருப்பாரு. சரிங்களா? பொது விருப்பத்தை உறைவிடமாக கொண்டதுன்னு சொன்னது ரூசோ. இறையாண்மை கோட்பாட்டின் தந்தை, இறையாண்மை கோட்பாட்டின் தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா போடின். போடின் என்பவர் தான் இறையாண்மை கோட்பாட்டின் தந்தை. இறையாண்மை கோட்பாட்டின் தந்தை என அழைக்கப்படுவர் போடின். சரிங்களா? ஜான் ஆஸ்டின் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒருமைவாத இறைவாதம், ஒருமைவாத இறையாண்மை கோட்பாட்டை முன்னிறுத்தியவர் யார் பார்த்தீங்கன்னா ஜான் ஆஸ்டின். இந்த பிளாட்டோ இருக்கார் பாருங்க, இவர் எழுதிய ஒரு புகழ் பெற்ற நூல் எது? குடியரசு. குடியரசு என்ற நூல் எழுதியிருப்பாரு. அது மட்டுமா இவர் எழுதியிருக்காரு? ராஜதந்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூல் எழுதியிருப்பாரு. ராஜதந்திரின்னு எழுதியிருப்பாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சட்டங்கள், சட்டங்கள்னு இன்னொரு நூலு எழுதியிருப்பாரு. ரைட்டா? சோ இறையாண்மை பொது விருப்பத்தை உறைவிடமாக கொண்டுள்ளது என்றவர் பாத்தீங்கன்னா ரூசோ. சரிங்களா? இறையாண்மை. அப்படி அந்த இறையாண்மை என்றால் என்னன்னா, இறையாண்மை தான் ஒரு நாட்டின் உச்சபட்ச அதிகாரம். சோ எங்களை நாட்டோட உள்நாட்டு, அதாவது சுதந்திரம் பெற்ற நாடுகளில் உள்நாட்டு வெளிநாட்டு விவகாரங்களில் பிற நாடுகள் தலையிடாமல் இருப்பதே இறையாண்மை. சரியா? சோ இதுக்கு ஆன்சர் இறையாண்மை பொது விருப்பத்தை உறைவிடமாக கொண்டதுன்னு சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா ரூசோ.
ரைட்டு. இப்ப இறையாண்மை பற்றிய கூற்றுகள். முகவரையை அரசியலமைப்பின் ஜாதகம் என கூறியவர். ஒரு படத்துக்கு போறோம், அந்த படம் எப்படி இருக்கு, அந்த படம் சுமாரான படம், அந்த படம் சூப்பரான படம், நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்றோம்ல, நம்மளுடைய கருத்துக்களை தெரிவிப்போம்ல. அதே மாதிரி முகவுரை அரசியலமைப்பின் ஜாதகம் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா KM Munshi தான் சொல்லுவார். சரிங்களா? முகவுரை என்பது அரசியலமைப்பின் திறவுகோல். முகவுரை என்பது அரசியலமைப்பின் திறவுகோல் அப்படின்னு சொன்னது யாரு? தெரிஞ்சவங்க கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. ஏற்கனவே 6 கொஸ்டினா 7 கொஸ்டின், 6 கொஸ்டின் தான் நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ செவன்த் கொஸ்டின், முகவரை என்பது அரசியலமைப்பின் திறவுகோல்னு சொன்னது யாரு? அதே மாதிரி முகவரை என்பது அரசியலமைப்பின் அடையாள அட்டை, ஐடென்டி கார்டு அப்படின்னு சொன்னது யார் பார்த்தீங்கன்னா NA Palkhivala. முகவரை என்பது அரசியலமைப்பின் அடையாள அட்டைன்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, எங்களது நீண்ட நாள் கனவையும் சிந்தனையும் உள்ளடக்கியது அப்படின்னு முகவரை பத்தி அவர் பெருமையா சொல்லியிருப்பார். முகவரை. ஸோ முகவரைனா என்னது? நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை அறிமுகம் செய்து வைக்கக்கூடிய பகுதி தான் அந்த முகவரையை. அந்த முகவரையை நீங்க படிச்சாலே போதும், அரசியலமைப்பு என்ன இருக்கு எப்படி இருக்கு அப்படின்ட்டு அதோட ஜாதகத்தை ஃபுல்லா அறியலாம் சொன்னது முன்சி. அதே மாதிரி முகவரையே படிச்சாலே, முகவரை என்பது திறவுகோல். ஒரு வீட்டுக்கு போக போக எப்படி பூட்டை திறக்க திறவுகோல் தேவைப்படுதோ அதுக்கப்புறம் தான் உள்ள போக முடியும். அதே மாதிரிதான் ஒரு திறவுகோல் முகவரை. முகவரை திறந்து படிச்சிட்டீங்கன்னா அரசியலமைப்பு என்னென்ன இருக்குன்னு முழுசா உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? சோ அடையாள அட்டைன்னு சொன்னது பால்கிவாலா. ரைட்டா? சோ முகவரை அரசியல் ஜாதகம் சொன்னது KM Munshi. So வெற்றிகரமாக அடுத்து 10வது கொஸ்டின் போறோம். 10வது கொஸ்டின், செகுலம் என்பது எம்மொழி சொல். செகுலம் என்பது எம்மொழி சொல். சரியா? சோ அரசியலமைப்பை பொறுத்தளவு ஒரு மொழி ஒரு சொல்லு கொடுத்து இது எம்மொழி சொல்லுன்னு கேட்பாங்க. மேக்சிமம் 95% பார்த்தீங்கன்னா அது வந்து லத்தீன் மொழி சொல்லு தான் ஸ்கூல் புக் படி. மக்களாட்சி அது சொல்றோம்ல, டெமோஸ் கிரேட்டியா, அது மட்டும் கிரேக்க மொழி சொல்லு வரும். சரியா? மீதி மேக்சிமம் எல்லாமே என்னது? லத்தீன் மொழி சொல்லுதான். ஸோ செகுலம் என்பது எம்மொழி சொல்லுனா லத்தீன் மொழி சொல்லுதான். ஸோ செகுலம் என்பது லத்தீன் மொழி சொல்லு. அந்த செகுலம் என்னும் லத்தீன் மொழி சொல்லில் இருந்தான் செகுலரிசம், செகுலரிசம் என சொல்லக்கூடிய ஒரு சொல்லு வந்துச்சு. அந்த சொல்லோட பொருள் தான் காலம் அல்லது உள் உணர்வு காலம். அந்த செகுலரிசம் என்ற சொல்லை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேக்கப் கோலியோக். முன்னாடியே பார்த்தோம். இந்த கிரேக்கம் பாருங்கவே, கிரேக்கத்துல பார்த்தீங்கன்னா டெமோஸ், டெமோஸ் என சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, கிரேட்டியா என சொல்லக்கூடிய இன்னொரு வார்த்தை. அந்த இரண்டு வார்த்தைகள் இருந்துதான் டெமோக்ராசி, மக்கள் அதிகாரம், மக்கள் ஆட்சி, மக்கள் அதிகாரம், மக்கள் ஆட்சி என்ற சொல்லு வந்துச்சு. சரிங்களா? சோ செகுலம் என்பது எம்மொழி சொல்லுன்னு பாத்தீங்கன்னா கிரேக்க மொழி சொல்லு. சாரி, செகுலம் என்பது எம்மொழி சொல்லு? லத்தீன் மொழி சொல்லு. செகுலம் என்பது லத்தீன் மொழி சொல்லு. அதே மாதிரி சிவிஸ் என்பதும் எம்மொழி சொல்லுதான். சிவிஸ் என்பதும் எம்மொழி சொல்லுனாலும் சிவிஸ் என்பது லத்தீன் மொழி சொல்லு. சிவிஸ் என்பது எம்மொழி சொல்லுதான்? லத்தீன் என்ற சொல்லுதான். சரிங்களா? இதுல ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்கிறேன்.
POLICE எனும் வார்த்தையின் பொருள். POLICE எனும் வார்த்தையின் பொருள். POLICE எனும் வார்த்தையின் பொருள். ஸோ எயித்து கொஸ்டினா நீங்க வச்சுக்கோங்க. கமெண்ட் தயவு செய்து பண்ணுங்க. ஸோ POLICE என்பதன் பொருள், ரைட்டுங்களா? இதோட பொருள் வந்து பண்ணுங்க. ஆன்சர் வேணும்னா காவல் அரசு, காவல் தீவு, நகர அரசு, நகர தீவு. காவல் அரசு, காவல் தீவு, நகர அரசு, நகர தீவு. இதை வச்சு ஆன்சர் பண்ணுங்க. POLICE என்பதன் பொருள். POLICE என்பதன் பொருள் தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க. ஏற்கனவே எத்தனை கொஸ்டின்? 7 கொஸ்டினா. இது வந்து எட்டாவது கொஸ்டினா வச்சுக்க. இது வந்து எட்டாவது கொஸ்டினா வச்சுக்க. சரிங்களா? எட்டாவது கொஸ்டின் POLICE என்பதன் பொருள். அடுத்த கொஸ்டின் போறதுக்கு முன்னாடி நம்மகிட்ட நேரடியா வந்து படிக்க முடியாதவங்க உங்களுடைய வீட்டிலிருந்தே படிக்கணுமா? உங்களுக்காகவே ஒரு தான் சூரரை போற்று 4.0 என சொல்லக்கூடிய ஒரு ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறோம். போன வட்டம் கேட்கப்பட்ட நாங்கள் ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் நடத்துகிறப்ப 90% நம்மகிட்ட இருந்தால் நம்ம கொஸ்டின் தான். இதில் வந்து ஆன்லைன் பற்றி ஏதாவது டவுட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா 7845454747 இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். ரைட்டுங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியரசு என்ற சொல் எந்த நாட்டில் கருத்துருவாக்கம் பெற்றது? குடியரசு. ஸோ நாம நாட்டின் உயர் பதவி என்னது? குடியரசு. ஸோ அந்த குடியரசு தலைவர் தான் நம்ம நாட்டின் உயர் பதவி. குடியரசு என்ற சொல் கருத்துருவாக்கம் எந்த நாட்டில் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருந்துச்சுன்னா ரோம் நாட்டில் தான் குடியரசு என்ற சொல் வந்து கருத்துருவாக்கம் பெற்றது. சரிங்களா? ஸோ இதுவே வந்து பாருங்க, மக்களாட்சியின் பிறப்பிடம். மக்களாட்சியின் பிறப்பிடம் எது? மக்களாட்சியின் பிறப்பிடம் பண்டைய கிரேக்கம். நவீன காலத்தில் மக்களாட்சியை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய நாடு. நவீன காலத்தில் மக்களாட்சியை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து. சரிங்களா? சோ நம்மளுடைய தேர்தல் முறையானது இங்கிலாந்து நாட்டின் தேர்தல் முறையோடு தான் இருக்கு. அங்க இருந்து தான் நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? தேர்தல் முறை இங்கிலாந்து நாட்டிலிருந்து பெறப்பட்டதாகும். எல்லாம் புக்கில் அங்கனங்கன இருக்கக்கூடிய விஷயங்களை தொகுத்து உங்களுக்கு சொல்றேன். இதுல இருந்து அடுத்த ஒரு கொஸ்டின் கேட்கிறேன் பாருங்க, சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அரசியலமைப்பு என்ற கொள்கை தோன்றிய நாடுனா அமெரிக்க ஐக்கிய நாடுகள். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல பார்த்திருப்போம். இப்ப அழுத்த குழுக்கள், அழுத்த குழுக்கள் என்ற முறை வந்து எந்த நாட்டில் பிரசித்தி பெற்றது, எந்த நாட்டில் தோன்றியது? அழுத்த குழுவுக்கும் எந்த நாட்டிற்கும் தொடர்புடையானது நம்மளுடைய ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய விஷயம்தான் அழுத்த குழு என்ற சொல்லு. தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க. ஸோ கமெண்ட்ல டைப் பண்ணுங்க தயவுசெய்து. சரிங்களா? ஸோ ஒரு சிலர் டைப் பண்றதுக்கெல்லாம் சங்கடப்படுவீங்க. ஏன் சங்கடப்படுறீங்க? உங்களுடைய வெற்றிக்கு சங்கடப்படவே கூடாது. உங்களுக்கு ஆன்சர் தெரியுதா? நம்மளுடைய ஆன்சர் தவறாக போனாலும் 4 பேர் பார்த்து சிரிக்கிறாங்களா, சிரிச்சுட்டு போட்டுமே. தவறுகள் திருத்தப்பட வேண்டுமே ஒழிய தவறுகள் தொடரப்படக்கூடாது. சரியா? சோ தவறுகள் பண்றீங்களா, ஆன்சர் தப்பு பண்றீங்களா, தப்பு கிடையாது, இங்கே தப்பு பண்ணிட்டு போங்க. ஆனா எக்ஸாம் ஹால்ல 100% ஆன்சர் பண்ணணும். ஒரு தவறு நீங்க பண்ணும்பொழுதுதான் அந்த தவறுகள் இருக்கக்கூடிய குறைகள் சுட்டி காட்டப்பட்டு அதை வந்து நிவர்த்தி செய்யப்படும். அதனால் தயவுசெய்து அனைவருமே கேட்கப்பட்ட அனைத்து வினாக்களுக்கும் ஆன்சர் பண்ணுங்க. ரைட்டுங்களா? ஸோ ஏற்கனவே அவங்க பண்ணியிருக்காங்க, இவங்க பண்ணியிருக்காங்க, அந்த கான்செப்ட்லாம் விட்டுருங்க. தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணிட்டே போயிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ குடியரசு என்ற சொல் கருத்துருவாக்கம் பெற்ற நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ரோம்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. அதிபர் மக்களாட்சி முறை உள்ள நாடு. மக்களாட்சி முறை உள்ள நாடு. மக்களாட்சியை இரு வகையாக பிரிக்கலாம். மக்களாட்சியை இரு வகையாக பிரிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு நேரடி மக்களாட்சி, இன்னொன்னு மறைமுக அதாவது பிரதிநிதித்துவ மக்களாட்சி. இந்த நேரடி மக்களாட்சிக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா பண்டைய கிரேக்கம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நவீன காலத்தில் சிறப்பாக செயல்படக்கூடிய நாடுன்னு பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து நாடு தான் நேரடி மக்களாட்சியை சிறப்பாக செயல்படுத்தி வருது. இந்த பிரதிநிதித்துவ மக்களாட்சியை இரு வகையா பிரிக்கலாம். எப்படி பார்த்தீங்கன்னா அதிபர் மக்களாட்சி முறை, அதிபர் மக்களாட்சி முறைன்னு சொல்லலாம். அதே மாதிரி நாடாளுமன்ற அரசாங்க முறைன்னு சொல்லலாம். இந்த அதிபர் மக்களாட்சிக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா அமெரிக்க நாடுகள், அமெரிக்க ஐக்கிய நாடுகள். இந்த நாடாளுமன்ற மக்களாட்சி முறைக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் இங்கிலாந்து போன்ற நாடுகள். சரிங்களா? அதே மாதிரி இந்த கேபினட் கிச்சன், இந்த ஒரு வார்த்தை முக்கியமான வார்த்தைங்க, கேபினட் கிச்சன். இந்த கேபினட் கிச்சன் வந்து எந்த மக்களாட்சி முறை அழைப்போம்? கேபினட் கிச்சன் என எந்த மக்களாட்சி முறையை அழைக்கப்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சா ஆன்சர் பண்ணுங்க. ஏற்கனவே 9 கொஸ்டின் போட்டிருக்கோமா? 10வது கொஸ்டின், கேபினட் கிச்சன் என்ற ஒரு வார்த்தை எந்த நாட்டு மக்களாட்சி முறையை, எந்த மக்களாட்சி முறை அழைக்கப்படுகிறது அது போடுங்க. அதே மாதிரி நிழல் அமைச்சர் ஒரு வார்த்தை கேட்டாங்கன்னா இங்கிலாந்துன்னு சொல்லுவோம். நிழல் அமைச்சரவை எங்க இருக்கு? இங்கிலாந்து. சரிங்களா? அதான் பாத்துக்கணும். சோ அதிபர் மக்களாட்சி முறை உள்ள நாடு பாத்துங்க அமெரிக்கா. அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் தான் அது அதிபர் மக்களாட்சி முறை உள்ள நாடு. இந்த இந்தியாவும் இங்கிலாந்து என்னன்னா நாடாளுமன்ற மக்களாட்சி முறை உள்ள நாடு. சரிங்களா? சோ வெற்றிகரமாக 12 கொஸ்டின் முடிஞ்சாச்சு. சோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. இது ஒரு one of the TNPSC question, TNUSRB கொடுத்து வச்சிருக்கோம். 1976 இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் சேர்க்கப்பட்ட கூற்று யாது? எந்த வார்த்தையை சேர்த்தாங்க? மத சார்பின்மை என்ற ஒரு வார்த்தையை தான் சேர்த்திருப்பாங்க. அது ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னதுதான். ரைட்டா? ஸோ பாருங்க, அடுத்த கொஸ்டின் போவோம். அடுத்த கொஸ்டின் போவோம். அடுத்த கொஸ்டின் போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கணியன் இ அகாடமி நம்மளுடைய அப்ளிகேஷன் இருக்கு. இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா பிளே ஸ்டோர்ல கிடைக்கும். அந்த பிளே ஸ்டோர்ல போய் நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிட்டு கணியன் இ அகாடமி, அந்த ரெட் கலர்ல இந்த மாதிரி வரணும், கணியன் இ அகாடமி. அந்த அப்ளிகேஷன்ல போய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டெஸ்ட் பேட்ச் எல்லாமே உங்களுக்கு ஒரு சில ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்லாம் இருக்கும். அதை அட்டன் பண்ணிக்கலாம். நீங்க எக்ஸ்ட்ரா டெஸ்ட் பேட்சோ எக்ஸ்ட்ரா கிளாஸ்ல ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா 7845454747 இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் இந்த முகவரி சம்பந்தமாக பாருங்க. 1976ஆம் ஆண்டின் அரசியல் சாசன திருத்தல் சட்டம் மூலம் முகவுரையில் திருத்தம் செய்யப்பட்டு டேஷ் டேஷ் மற்றும் டேஷ் என்ற சொற்றொடர்கள் சேர்க்கப்பட்டுச்சு. எந்தெந்த வார்த்தைகள் சேர்க்கப்பட்டுச்சு? சமதர்மம், சமய சார்பின்மை. சோ சமய சார்பின்மை என்னது? மத சார்பின்மை மற்றும் ஒருமைப்பாடுகள். சரிங்களா? அந்த முகவரை வந்து ஒரே ஒரு முறை மட்டும்தான் திருத்தப்பட்டுள்ளது. திருத்தி 3 கலைச்சொற்கள் சேர்க்கப்பட்டுச்சு. 42 சட்ட திருத்தம் பண்ணி சேர்க்கப்பட்டுச்சு.
ஒரே ஒரு முறை மட்டும் திருத்தப்பட்டுச்சு. இந்த 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் குட்டி அரசியலமைப்பு, அதாவது குறு அரசியலமைப்புன்னு சொல்றோம், மினி கான்ஸ்டிடியூஷன் சொல்றோம். அந்த 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை குட்டி அரசியலமைப்பு என கூறியவர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? சோ குட்டி அரசியலமைப்பு என கூறியவர். ஏற்கனவே 10 கொஸ்டின் பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். 11வது கொஸ்டின், சரிங்களா? சோ பார்த்துக்க. So last and final question போவோம். முகவரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல, சரிங்களா? ஒரு பகுதி அல்ல. முகவரை என்பது அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல என கூறிய வழக்கு. ஸோ முகவரை சார்ந்த வழக்கெல்லாம் இந்த வழக்குல பார்த்துக்கிறோம். எந்த வழக்குல வந்து முகவரை என்பது அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்லன்னு சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரீ பெருபாரி வழக்கு. 1960ல தான் ரீ பெருபாரி வழக்கு. அந்த வழக்குல முகவரை என்பது அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்லன்னு சொல்லியிருப்பாங்க. அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்லன்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து வரக்கூடிய வழக்குல ஃபுல்லா முகவரை என்பது ஒரு அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான் சொல்லியிருப்பாங்க. மெயினா வந்து பாத்தீங்கன்னா 1973ல கேசவானந்த பாரதி வழக்கு வெர்சஸ் வந்து கேரளா கவர்மெண்ட், சரிங்களா? சோ இந்த வழக்கில தான், இந்த வழக்கின் முடிவுல தான், இந்த வழக்கின் அடிப்படையில் தான் முகவரை என்பது ஒரே ஒரு முறை மட்டும் அதன் அடிப்படை கட்டமைப்பு மாறாமல் 1976இல் திருத்தப்பட்டிருக்கும். அதே மாதிரி எஸ்ஆர் பொம்மை வழக்கு 1994, எல்ஐசி வழக்கு 1995, எஸ்ஆர் பொம்மை வழக்கு, எஸ்ஆர் பொம்மை வழக்கு, சரிங்களா? ஸோ ஒரு பகுதி அல்ல எனக்குரிய வழக்குனா ரீ பெருபாரி வழக்கு. ஸோ வெற்றிகரமாக நம்ம இன்னைக்கு ஒரு 15 கொஸ்டின் பார்த்தோம். அடுத்தடுத்து பாருங்க, அடுத்து வந்து பகுதி 1ல இருந்து ஒன்றியமும் அதன் ஆட்சி எல்லையும் பற்றிய விஷயங்களை பார்க்க போறோம். ஸோ இதை தாண்டி வினாக்கள் வரும்னா வரப்போறது சந்தேகம்தான். ஏன்னா நம்ம டிஸ்கஷனே எல்லா விஷயத்தையும் சொல்றோம். ஸோ எங்களோட இணைந்திருங்கள். உங்களுடைய காக்கியின் கனவை நனவாக்குவதை இந்த கணியன் IAS அகாடமியோட லட்சியமாக கொண்டு, கனவாக கொண்டு நாங்கள் செயல்படுகிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.